வேஃபர் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, கிறிஸ்பியாக மொர மொரன்னு இருக்குன்னு உங்களுக்கு உடச்சி காமிக்கிற பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, உள்ள எப்படி மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, ஒட்டையுது பாருங்க எப்படி. இதில் சாக்லேட் எப்படி இருக்கு பாருங்க. கடையெல்லாம் வாங்கினா எப்படி உள்ள இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. வணக்கம் இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்கலேருந்து பல்லுல்லா தாத்தா வர எல்லாருமே சாப்பிடுவாங்கன்னு தான் சொல்லணும் தெரியுது. இதை பார்த்தீங்கன்னா சாக்கோ ரோல் தாங்க இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த சாக்கோ ரோல் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து 500 600 வர சல்லு சல்லு சல்லுன்னு உள்ளே போயிட்டே இருக்கும். இதை வந்து சில பசங்க பார்த்தீங்கன்னா சிகரெட்டாக கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த பள்ளியிட போகும்போதே காலை விட்டு விட்டு என்ன வச்சு அப்படியே அப்படிங்கிறவானுவான் நம்ம. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக்லேட் ரோல் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சாக்லேட் பேப்பர் ரோல். இது வந்து பேப்பர் மாரி இருக்கும், அப்படியே நொறுங்கும், அப்படியே உள்ள அப்படியே சாக்லேட் அப்படியே ஊற்றும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். வேஃபரு உள்ள பார்த்தீங்கன்னா சாக்கோ க்ரீம் இருக்கு பாருங்க அப்படியே உள்ள. இது எல்லா பொட்டி கடையிலுமே கிடைக்குங்க. இது இதோட சுவை வந்து உள்ள இதை தாங்க இன்னைக்கு நம்ம வந்து செம்மையா செஞ்சு சாப்பிட போறோம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு பசங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. வந்து செய்யறது ரொம்ப ஈஸி தான். வள வளன்னு பேச வேணாம், வேலையை ஆரம்பிச்சிடலாம், வாங்க கிளம்பிட்டே இருப்போம். இந்த சாக்கோ ரோல் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவு வந்து எல்லாத்துலையும் நம்ம வந்து கரெக்டாக சேர்க்கணும். இல்லைன்னா சாக்கோ ரோல் நமக்கு வந்து வராது. இப்போ நம்ம வந்து மைதா மாவில் முக்கா டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இப்போ மைதா மாவு நான் அப்படி சேர்த்துக்கிறேன். கப்பு இல்லைன்னா எல்லார் வீட்லேயும் வந்து டம்ளர் கம்பல்சரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து அளந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து டம்ளர் வச்சு தான் அளந்துருக்கோம். முக்கா டம்ளர் நான் வந்து மைதா சேர்த்துருக்கேன். மைதா கலந்த அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு பார்த்தீங்கன்னா ஜீனி நல்லா பவுடராக அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காக்கா பவுடர் இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ 2 ஸ்பூனையும் சேர்த்துக்கிட்டோம். சன்ஃப்ளவர் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஸ்பூன் சேர்த்துப்போம். ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துப்போம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து பால் எடுத்துருக்கோம். மைதா மாவு எடுத்து அதே டம்ளரில் பால் வந்து ஃபுல்லாக எடுத்துருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதை இங்கே பாருங்க, நல்லா வந்து கோதுமை தோசை மாவுக்கு எப்படி கரைப்போமோ அது மாதிரி கரைச்சிருக்கோம் பாருங்க. நல்லா கூழ் மாரி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அப்படியே அப்படியே கட்டி இல்லாமல் நல்லா சூப்பராக கரைச்சாச்சு. இங்கே பாருங்க எப்படி ஊற்றுது பாருங்க. இதே மாதிரி பதத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக வரும் வேஃபரு. நல்லா வந்து மாவு வந்து வேஃபருக்கு மாவை நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மேக்கரில் போட போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோசைக்கல்லே வந்து தாராளமாக போட்டு தோசைக்கல்லையும் போடலாம். நம்ம வந்து சப்பாத்தி மேக்கர்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சப்பாத்தி மேக்கரில் போட போகிறோம். இப்போ நல்லா வச்சு அழுத்திடுவோம். நல்லா ஒரு நிமிஷம் வரை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா சப்பையாகிற வரை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்குவோம். அப்போ தான் நல்லா உள்ள வேஃபர் நமக்கு வந்து நல்லா வேகும். இந்த பேப்பர் அப்பளம் நம்ம வந்து ஏற்கனவே செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி மெத்தட் தான் இதுவும். இந்த பேப்பர் அப்பளம் செய்ய பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. நம்மளோட வேஃபர் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுருட்டி போதே பா, சூடோட அப்படியே சுருட்டிடணும். இங்கே பாருங்க, நம்மளோட சாக்கோ வேஃபர் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. உள்ள உள்ள பென்சிலை உருவியாச்சுன்னா இப்படி வந்துடும் நமக்கு. இது உள்ள நம்ம வந்து அந்த கிரீமை ஊற்றி அப்படியே கடிச்சு சுவைக்கலாம். அப்படியே பாருங்க, செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வேஃபர் நிறைய நம்ம வந்து செஞ்சு எடுத்துப்போம். அது மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி எல்லாம் மிஷின்ல செய்யறதுனால அளவுலாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஷேப்ல அப்படியே ஷைனிங்காக நல்லா கிடைக்கும். நம்ம வந்து கையில செய்யறதுனால அதே மாதிரி ஃபினிஷிங் வராது. மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், டிஃப்ரென்ஸே இருக்காது. இப்போ நான் இதே மாதிரி நிறைய செஞ்சு எடுத்து வச்சுப்போம். நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே சூட், ஐயோ செம்மையா சுடுது. சூடோட சுருட்டும் போது பார்த்தீங்கன்னா தொலை தொலைன்னு இருக்கும். சுருட்டிட்டு கொஞ்சம் நேரம் வச்சு பார்த்தோம்னா ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுமாதிரி நல்லா மொறுமொறுன்னு மாறிடும். அப்படியே அந்த சுருள் அப்படியே இருக்கும். உள்ள நம்ம வந்து கிரீமை ஊற்றி நம்ம அப்படியே வச்சிட வேண்டியதான். இதுமாதிரி எடுத்துப்போம். இப்போ அடுத்து எடுத்துடலாம். அடுத்து வந்துருச்சு பாருங்க. அடுத்து இதை எடுத்து இப்படி போட்டு
ரொம்ப மொறு மொறுன்னு வந்துருச்சு.
இது ரொம்ப மொறுமொறுன்னு ஆயிடுச்சுங்க ஹீட்டில். பாருங்க, என்ன பேனா உள்ள ஓடிச்சு. இங்க இருங்க, பேனாவை எடுத்தாச்சு. நம்மளோட வேஃபர் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த நுனியை பார்த்தாலே தெரியும். பாருங்க, உடையுது பாருங்க, மொறு மொறுன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளோட வேஃபர்ஸ் எல்லாம் எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் ஃபேக்ட்ரியில் இருக்கிற மாதிரி கச்சிதமாக இல்லைனாலும் நம்மளோட அதே டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா கடையிலலாம் அது போய் நம்ம வந்து வாங்கினோம்னா ஒன்று 5 ரூபா. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நிறையா சாப்பிடணும்னு தோணும். ஒன்று 5 ரூபான்றனால என்னடா அது 10 ரூபாய்க்கு இதை போய் வாங்கி திங்கணுமா அப்படின்னு தோணும். இதே நம்மளே வீட்டில் இப்போ செஞ்சோன்னு வச்சுங்களா, நிறையா செஞ்சு அப்படியே எவ்வளோ வேணால் நம்ம சாப்பிட்லாங்க வீட்லேயே நல்லா. என்ன மைதா மாவு ஒரு 10 ரூபாய்க்கு, அப்புறம் மட்டும் இந்த கொக்கோ பவுடர் கொஞ்சம், அப்புறம் இந்த ஜீனி அதெல்லாம் போட்டு நல்லா கலந்து நம்மளே அப்படியே வீட்டிலேயே செய்யலாங்க. அப்படியே செஞ்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் ஒன்று ஒன்றா எடுத்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ அடுத்தது எப்படி ஆயிருக்குன்னு பார்ப்போம். உள்ள இங்கே பாருங்க, அடுத்து சூடாக அப்படியே உருட்டிடணும், சுருட்டணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். இது மேலே உள்ள அந்த இதை எடுத்துடலாம். நான் பேனா மூடி பென்சிலை வச்சு இதுமாரி நான் உருட்டுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இதுமாதிரி ரவுண்டாக வச்சு வேறு வச்சு இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
உருட்டிட்டு அப்படியே லைட்டாக அழுத்தி பிடிச்சாலே உடனே வந்து அது அப்படியே இந்த ஷேப்லேயே அப்படியே கட்டி ஆகிடுது. பாருங்க, என்ன கொஞ்சம் லைட்டாக சுடும். செம்ம கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சுங்க நம்மளோட சாக்கோ ரோல். இங்கே பாருங்க, நுனியை பிடிச்சி அங்கே இருங்க, நொறுங்க அப்படியே. என்ன இப்படி சுடுது பயங்கரமா.
மடக்கு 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 மடக்கு.
கிறிஸ்பியான வேப்பர் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. வாசனையும் நல்லா அந்த சாக்லேட் ஃப்ளேவர் வாசனையும் இருக்குது. அதே மாதிரி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அப்படியே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குன்னு உங்களுக்கு உடச்சி காமிக்கிற பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. பெருசா சாப்பிடும் போதே இப்படி இருக்குது. க்ரீம்லாம் ஊற்றி இதுக்கு உள்ள வைக்கிற அந்த சாக்கோ வந்து உள்ள வைக்குவாங்க பாருங்க. அதை ரெடி பண்றதுக்கு பாத்தீங்கன்னா பால் பவுடரும் கொக்கோ பவுடரும் இருந்தாலே போதும். அது உள்ள வைக்கிற அந்த சாக்கோ நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அது உள்ள வச்சு சாப்பிட்டாதான் அதோட சுவையே வந்து 70 மடங்கு அப்படியே கூடும். பவுடர் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கொட்டிக்கலாம் உள்ள எல்லாத்தையும். கொக்கோ பவுடர் கொஞ்சம் கொட்டிப்போம். எவ்வளோக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து கொட்டிக்கலாம். ஜீனி சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா வந்து பால் பவுடர்லையும் இனிப்பு இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சாக்கோ ரோல் செஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க, அதுலேயும் இனிப்பு இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து லைட்டாக தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். பால் இருந்ததுன்னா பாலையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருக்கோம். நண்பர்களே, நம்மளோட உள்ள அந்த ஃபில் பண்ணுற அந்த சாக்கோ க்ரீம் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து அது உள்ள வந்து ஃபில் பண்ணி அப்படியே நறுக்கு முறுக்குன்னு அப்படியே கடிச்சு சாப்பிட்றலாங்க. இந்த வேஃபர் ரோல் எடுத்து இந்த சாக்கோ அப்படியே உள்ள ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். ஆஹா, கீழால வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், உள்ள இது ஃபில் ஆகிடுச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ
வந்துட்டு
பாருங்க, அப்படியே உள்ள அப்படியே ஃபில் ஆகி கீழால ஊத்துது பாருங்க அப்படியே சாக்கோ. இது அப்படியே நல்லா கொஞ்சம் திக்கா இருந்ததுன்னா அப்படியே உள்ளே ஸ்டக் ஆகி நின்றுருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கனால அப்படியே நம்ம வந்து அப்படியே படுக்க வட்டத்திலே வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அந்த சாக்கோ வந்து அப்படியே இதாகிடும். கொஞ்சம் கட்டியானோம்னா அதுலேயே இதாகிடும். அப்புறம் மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ அடுத்து அது உள்ளே ஊற்றிடலாம். அதை நல்லா க்ரீம் நல்லா கீழே சொட்டிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி ஊற்றுது பாருங்க. அப்படியே கீழே ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னா அப்படியே அலைக்க தூக்கிட்டு போய் இப்படி படுக்க வச்சிடணும். கீழே சுட்டிடுச்சு. சாக்கோ ரோல் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. சாக்கோ அப்படியே ஃபுல் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அப்படியே உள்ள அப்படியே நல்லா இதாயிடுச்சு, செட் ஆயிடுச்சு. இதை எடுத்து இப்போ நம்ம வந்து சுவைக்க போறோம். ரெண்டு பையனும் எங்க இருந்து விட்டே தெரியல, விட்டேட்டானுவா. இரு தரண்டா இருங்கடா.
அண்ணனா இருந்துட்டு ஏமாத்தாதீங்க.
இதுல பாதி பாத்தீங்கன்னா நிறைய செஞ்சா இதுல பாதி வந்து கிரீமை ஊத்துறதுக்கு முன்னாடியே அடிச்சு நவுத்தி ரெண்டு பேரும் தின்னுட்டானோ சண்டை போட்டுக்கிட்டே.
யாரு
இந்தா நீங்க தான் இந்தா உனக்கு ஒண்ணு.
எனக்கு கிரீம் ஒண்ணுதான்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீ சொல்ற, நீ சாப்பிட்டு சொல்றப்ப.
ஐயோ மோசமான பையலா இருப்பா போல இருக்கு.
நாங்கெல்லாம் வேப்பரா பாத்துவாங்க.
இங்க இருங்க, இப்போ பாருங்க உள்ள எப்படி மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க.
நாங்கெல்லாம் வேப்ப.
இங்க பாருங்க, ஒட்டையுது பாருங்க எப்படி நொறுங்குது. சாக்லேட் எப்படி இருக்கு பாருங்க. கடையெல்லாம் வாங்கினா எப்படி உள்ள இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. மேலேயும் அப்படியே கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இப்போ சுவைச்சிட்டு எப்படி இருக்குன்னு நாங்க சொல்றோம் பாருங்க.
எடுத்து வாயில வைப்போம்.
பா ஐயோ, இங்க பாருங்க, தட்டில் உள்ள பாதி காணும், இன்னும் ஒண்ணுதான் வச்சுக்க ஆரம்பிச்சு அதுக்குள்ள காலி பண்ணிட்டாரு பாருங்க.
நான் இப்பதான் ஒரு 10 சாப்பிட்டேன். நான் இப்பதான் ஒரு 28 சாப்பிட்டேன். இது 30. இல்ல இல்ல, இது 100.
30 100 1 2 தெரியாம அப்படிதான் இருக்கும். லெவல் வெறித்தனம் தாங்க சொல்லணும். அந்த மாதிரி சுவைங்க. இந்த கடையில போயிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டுங்க. அப்படியே 100% அதே சுவை தாங்க நமக்கு வந்து அப்படியே கிடைச்சிது. செம்ம டேஸ்ட்டுங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் நான் போய் சொல்றேன்னு நினைச்சீங்கன்னா நம்மனா நம்ம நம்பாட்டி போங்க. உங்க வீட்டில் நீங்க உங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க ஒரு தடவை. அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு டெய்லி நச்சரிச்சுட்டே இருப்பாங்க, செஞ்சு தாங்க செஞ்சு தாங்கன்னு. இதெல்லாம் நம்ம வந்து கடையில போய் வாங்கினா ஒன்று 5 ரூபா. நம்ம வீட்டில் செஞ்சா எத்தனை வேணா செய்யலாம். அங்க பாருங்க, சைடில் வேற காலியாகுது பாருங்க.
இதோ பாருங்க, ஸ்பூனை நக்கி தின்றான்.
பசங்களுக்கெல்லாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டா இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க.
கரிச்சு போட்டது.
உங்க வீட்டு பசங்களுக்கெல்லாம் செஞ்சு தாங்க. வயசான தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களா, அப்படி ஒரு கறக்கு கறக்கி வாய்க்குள்ள தூக்கி அப்படி போட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சி அதுவே உள்ள போயிடும். நைஸா தான் இருக்கு, அப்படியே தின்னாலும் திம்பாங்க. அப்படியே செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் இதே மாதிரி டேஸ்ட் வந்து உண்மையிலே சொல்றேன், கடையில வாங்கினா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தான். சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. நானே வீட்டில் டெய்லியும் செஞ்சு சாப்பிடலாமான்னு தோணுது. அந்த மாதிரி டேஸ்ட்டுங்க இது. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காம வந்து திரும்ப ரிட்டர்ன் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Village Food Safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டென்ட் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, அது வேஃபர், இது மாதிரி நிறைய கண்டென்ட் நாங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சு நிறைய வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. என்ன காரணமாச்சு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் வந்து திருத்திப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்களும் திரும்ப அது மாதிரி நாங்கள் செய்வோம். எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த காரணத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து திருத்திப்போம். அது மட்டும் இல்லை, லைக்கும் போட்டுருங்க. கமெண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா உடனே நீங்கள் டிஸ்லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்லை, என்ன காரணம்னு அப்படியே கமெண்ட்ல லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுங்க.
என்னடா இது ஒரு போட்டோ வேறு எடுக்கிறாங்க.
போட்டா எடுத்தானே 6. இவங்க பார்த்தீங்கன்னா கம்பு சுத்துறவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயசானதுனால இப்படி இருக்குது. மீசையும் தாடியும் பார்த்தாலும் தெரியும்.
சுப்பு நல்லா மொறுமொறுன்னு இருக்கு சுப்பு.
மொறு மொறுன்னு இருக்காங்க. சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு சுப்பு, சூப்பரா இருக்கு சுப்பு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இதான் எடுத்துங்க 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 எடுத்துங்க.
டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன சாப்பிடுங்க.
ஆஹா, நல்லா டேஸ்டா இருக்கு சுப்பு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்க எடுத்துங்க. வேற
ஒரு மணி இருக்கா?
மொறு மொறுன்னு இருக்கு.
மறு மறுன்னு தான் இருக்கு.
ஏ இப்போ காற்று வச்சுக்கோமா.
சூப்பராக இருக்கு.